Hi friends, Santhiya healthy cooking channel. இந்த வீடியோ எதுக்காக எடுத்திருக்கேன் அப்படின்னா, நம்ம வந்து ஒரு 4 நாளைக்கு முன்னாடி கொஞ்சம் ஒரு வீடியோ வந்து நான் அப்லோட் பண்ணியிருந்தேன். ஃபேமிலிக்காக நிறைய ப்ளவுஸ் எல்லாம் தைக்க வேண்டியது இருக்குது அப்படின்ட்டு. அது வேலை வந்து நார்மலாக போயிட்டு இருக்குது. ஆனால் என்னாச்சு அப்படின்னா, இப்போ 2-3 நாளாகவே வீட்டில் வந்து கொஞ்சம் மாற்றி மாற்றி ஒருத்தருக்காக உடம்பு சரியில்லை. அடுத்த நாளே வந்து அன்றைக்கி வீடியோ போட்டிருந்தேன்ல, அடுத்த நாளே என் மகளுக்கு வந்து கொஞ்சம் வயிற்றுக்கு சரியில்லை, சாப்பாடு சரியில்லாமல் வயிறு வலி அந்த மாதிரி ஆயிடுச்சு. ஹாஸ்பிட்டலுக்கு போனோம். போயிட்டு அவளுக்கு மருந்தெல்லாம் வாங்கிட்டு வந்தாச்சு. அதுக்கப்புறம் 2 நாளைக்கு கழித்து அப்புறம் பார்த்திங்கன்னா எனக்கும் கொஞ்சம் வயிறு ஒரு மாதிரி இருந்துட்டு இருந்து இப்போ 2 நாளாகவே ரொம்ப வயிறு வலி. வயிறு வலினா நம்ம சாப்பாடு செமிக்காமல் இதாகும் பார்த்திங்களா, அந்த மாதிரி வயிறு வலி, கொஞ்சம் வயிற்றுப்போக்கு இந்த மாதிரியெல்லாம் இருக்குது. நம்ம துணிகள் வந்து பெண்டிங் ஆகிட்டு தான் இருக்குது. சீக்கிரமாக முடிச்சிடலாம் அப்படின்னு தான் நினச்சேன். ஆனால் வந்து இது முடிக்க முடியும், முடிச்சிருவேன், எப்படியா முடிச்சிருவேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இருந்தாலும் நம்மளுக்கு வந்து கொஞ்சம் சுறுசுறுப்பாக செய்யக்கூடிய வேலை வந்து அப்படியே டல்லாகிட்டு இப்போவும் பார்த்தீங்கன்னா பாருங்கள், எங்கன்னா பாயை போட்டு படுத்துட்டு எந்திரிச்சு அதுக்கப்புறம் கொஞ்சம் மாடல் தைக்கணும்னு எல்லாமே ரெடி பண்ணி எடுத்து வச்சுருந்தேன். அந்த தைச்ச துணி அரையும் குறையுமா இருக்குது, தைச்சி வச்ச துணிகள் அப்படி இப்படின்னு எல்லாமே இருக்குது. வயிறு வலி கொஞ்சம் அதிகமாக இருந்தது, அதனால் கொஞ்சம் நேரம் படுத்து தூங்கிட்டு அதுக்கப்புறம் எந்திரிச்சிருக்கேன். எப்படி இருந்தாலும் நம்ம வேலைகளை முடித்து கொடுத்தாகணும். எல்லா வேலை செய்கிறவங்களுக்குமே இந்த மாதிரி வந்து உடம்புக்கு முடியலைனாலும் கொஞ்சம் கஷ்டங்கள் இருந்துட்டு தான் இருக்கும். நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, இப்போ வந்து கொஞ்சம் மழை பெஞ்சிட்டு இருக்குது பாருங்கள். இந்த மழை நேரத்தில் இப்போ நம்மளுக்கு நிறையா உடம்புல வந்து கொஞ்சம் மாற்றங்கள் இருந்துகிட்ருக்கு. அந்த ரொம்ப ஹீட் அதிகமாக இருந்ததுனால அந்த மழை வந்து வந்ததுக்கப்புறம் அந்த சூடு வந்து கொஞ்சம் எப்படின்னா சூடு அதிகப்படுத்தி விட்டுட்டு போயிடும் அப்படின்னு சொல்லுவாங்களே, அப்படி அது வந்து நிறைய பேருக்கு வயிறு சம்மந்த பிரச்சனைகள் வந்து வரும். அதனால நம்ம அந்த சாப்பாடை வந்து கொஞ்சம் கவனமாக பார்த்துட்டு கொஞ்சம் முடிஞ்ச வரைக்கும் நல்லா செமிக்கிற மாதிரி உணவுகள் வந்து சாப்பிடுங்க. காய்கறிகள், பழங்கள் அந்த மாதிரி எடுத்துக்கிடுங்க. கொஞ்சம் சூடான பொருட்கள் வந்து ரொம்ப எடுக்காத அளவுக்கு பார்த்துக்கோங்க. நான் வந்து ஒரு 4 நாளைக்கு முன்னாடி வீட்டில் கொஞ்சம் மட்டன் சாப்பிட்ருந்தோம், ஒரு கோயிலில் உள்ளது அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் தான் இந்த மாதிரி பிரச்சனை வந்து ஆயிடுச்சு. அதனால் நம்ம வந்து கொஞ்சம் சாப்பாட்டில் கவனம் செலுத்தணும் இந்த டைமில். நிறைய பேருக்கு வந்து கொஞ்சம் வயிறு வலிலாம் இருக்குது அப்படின்ட்டு கேள்விப்பட்டேன், நம்மளுக்கு மட்டும் இல்லை. அதனால் கொஞ்சம் இருக்கக்கூடிய மக்கள் வந்து கொஞ்சம் கவனமாக இருங்க, சாப்பாட்டில் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. நம்ம உடம்புல கொஞ்சம் ஏதாவது வலிகள் அந்த மாதிரி இருக்குது, அப்படி வயிற்றுக்கு சரியில்லாமல் இருக்குது அப்படின்னா உடனே வந்து ORS பொடி இருக்குது பாருங்கள், அது வாங்கி வந்து நல்லா தண்ணியில் கலந்து குடிங்க. ஏன்னா இது எப்போ எப்படி என்ன செய்கிறதுனே தெரியல. திடீர்னு பார்த்தீங்கன்னா நைட்டு தூங்கிட்டு இருக்கும்போதெல்லாம் அந்த அளவுக்கு ஒரு வயிறு வலி ரொம்ப கஷ்டப்படுத்திட்டுனால. அதனால் கொஞ்சம் வீடியோ வந்து முன்னாடியே எடுத்து வச்சிருந்த வீடியோ தான் டெய்லரிங் சேனலில் வந்து அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன்.
இப்போ வந்து இந்த மாடல் எல்லாமே தைக்கணும். எடுத்து வச்ச வீடியோஸும் இருக்குது. வீடியோஸை வந்து எடிட் பண்ணக்கூட முடியலை. 2 நாளாக கொஞ்சம் கஷ்டமாயிட்டு. அதனால் கொஞ்சம் எல்லாருமே உடம்ப பார்த்துக்கோங்க. அதுக்காக தான் நான் இந்த வீடியோ எடுத்திருக்கேன். முகத்தை காமிக்க விருப்பம் இல்லை. முகமெல்லாம் பார்த்திங்கன்னா பயங்கரமாக அப்படி ஒரு மாதிரி வீங்கிட்டு இருந்த மாதிரி இருக்குது. நம்ம வந்து மிஷினில் உட்காந்து துணி தைக்க ஆரம்பித்தாலே காலெல்லாம் வீங்க ஆரம்பிச்சிரும். ஆனால் இப்போ பார்த்திங்கன்னா இன்றைக்கி முகமெல்லாம் வீங்கிட்டு இருக்குது. கொஞ்ச நேரம் வந்து படுத்துட்டு எந்திரிச்சாச்சு. இனி வந்து இந்த துணி வந்து மாடல் வச்சு தைக்கணும். படுத்து படுத்து எந்திரிச்சாவது நம்ம வேலைகளை முடித்து கொடுக்கணும். இது வந்து கோவில் கொடைக்கு கொடுக்கக்கூடிய துணிகள். அதனால் இதை தைச்சி வீடியோ எடுக்க போகிறேன். நம்ம டெய்லரிங் சேனலுக்கும் வீடியோ எடுத்து வைப்போம். ஃபோனில் அது பாட்டுக்கு எடுத்து வச்சுட்டு டைம் கிடைக்கும்போது எடிட் பண்ணிவிடுவோம். இந்த வீடியோ பார்த்திங்கன்னா நம்ம ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு வந்து கொஞ்சம் உடம்பை வந்து கவனிச்சுக்கிட சொல்லலாம் அப்படிங்கிறதுக்காக தான் எடுத்திருந்தேன். இது எல்லாமே பார்த்திங்கன்னா ரெஸ்ட் எடுத்து எடுத்து அப்படி படுத்து படுத்து இருந்து தைச்ச துணிகள் தான். என்ன உடம்புக்கு முடியாமல் ஆனாலும் நம்ம வந்து சீசன் டைமில் வாங்கின துணிகளை கொடுத்து தான் ஆகணும். அதனால் படுத்து படுத்து கொஞ்சம் மெதுவாயாவது துணிகள் வந்து தைப்பேன். கோவில் கொடைக்கு பார்த்திங்கன்னா இன்னும் ஒரு வாரம் தான் இருக்குது. அதுக்குள்ளே நம்ம வீட்டு துணிகளை வந்து தைச்சிடலாம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருக்குது. இருந்தாலும் நம்ம வந்து கொஞ்சம் உடம்புல கவனத்தை செலுத்தினா மட்டும்தான் தச்சு வெளியில் வர முடியும். ஏன்னா அந்த வயிறு வலி வந்ததுமே உட்காந்து வேலை செய்யவே முடியல. முதுகு பார்த்திங்கன்னா பயங்கர வலி. இந்த முதுகு வலியில் தான் மிஷினில் உட்காரவே முடியல, கஷ்டமாக இருக்குது. சரி, நம்ம வந்து கொஞ்சம் முக்கியமான துணிகளை தைச்சி கொடுத்துட்டு அதுக்கப்புறமா ஒரு 2 நாளைக்கு அப்புறம் தைச்சாலும் தைச்சிடலாம். தைச்சதுக்கப்புறம் மொத்தமாக நான் எல்லா வீடியோஸுமே வந்து உங்களுக்கு எப்படி தைச்சிருக்கேன் அப்படிங்கிறத காமிக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் உங்கள் உடம்போட ஆரோக்கியத்தை கவனிச்சுக்கிடுங்க. இந்த மழை பெய்கிறது வந்து அந்த அளவுக்கு ஒன்றும் நல்லதில்லை இந்த டைமில். ஏன்னா காலம் மாறி மாறி மழை பெய்யும்போது ஏதாவது ஒரு மாற்றங்கள் வந்து ஏற்படுத்திகிட்டு இருக்கோன்னு சொல்லுவாங்க. அப்படி தான் இருக்குதுன்னு நினைக்கிறேன். நிறைய பேர் வந்து கொஞ்சம் வயிறு வலி அந்த மாதிரிலாம் இருக்குதுன்னு சொல்லிடுறாங்க. அதனால் உங்களுக்கு ஏதாவது சின்ன பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னா உடனே ஹாஸ்பிட்டல் போய் பாருங்கள். அப்போ தான் ரொம்ப நல்லது இந்த டைமில். ஏன்னா வயிறு வலி அந்த மாதிரி இருக்குது. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இது வரைக்கும் இந்த வீடியோ பொறுமையாக பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. வணக்கம்.